ஏ இழுவ, உண்மையதான் சொல்றியா? உண்மையை சொல்லாம வேற என்ன பொய்யா சொல்லுவாங்க? அது என் மாமனார் புளிய மரண்டி.
ஐயே குந்தாணி மாட்டிக்கிட்டோண்டி, இந்த முனியம்மா இப்ப நம்மள தாண்டி போட்டு விடுவா.
ஏ சின்ன பொண்ணு, இப்ப என்னடி பண்றது? வயித்தெல்லாம் கலக்குற மாதிரியே இருக்குடி.
அட நீ வேற ஏன்டி, எனக்கே அப்படி தாண்டி இருக்கு.
ஏ இழுவ, இது என்னடி புது கதையா இருக்கு? நீ ஒண்ணு சொல்ற, சின்ன பொண்ணு ஒண்ணு சொல்றா. சின்ன பொண்ணு என்கிட்ட என்ன சொன்னான்னா, ஏதோ அவதான் ஒரு வருஷத்துக்கு குத்தகைக்கு எடுத்திருக்கேன்னா. ஓஹோ, இது நல்ல கதையா உள்ள இருக்கு. யார் வீட்டு புளிய மரத்தை யாரு குத்தகைக்கு விட்டுருக்காங்க? அடியே இழுவ, சின்ன பொண்ணு தாண்டி என்ன அப்படி சொன்னா?
ஐயையோ என் பக்கம் எல்லாம் திருப்பி விட்டுட்டா.
நல்ல வேலைப்பா, நம்ம தப்பிச்சிட்டோம். ஏ சின்ன பொண்ணு,
ஐயையோ சரியான கோபத்துல இருக்கா போலயே, ஒரு வழி பண்ணாம விட மாட்டாள இன்னைக்கு.
அடியே யாரு புளிய மரம்னு தெரியாம போய் புளிய பறிச்சு அறிவே இல்லையாடி உங்களுக்கெல்லாம். எக்கோ எனக்கு சத்தியமா தெரியாதுக்கோ, இவ சின்ன பொண்ணு தான் எங்க வீட்டு மரம் தான் குத்தகைக்கு எடுத்திருக்குன்னு சொல்லி ஏமாத்தி புட்டா.
ஐயோ இவ நம்ம கழுத்து நெரிக்க போறா போலயே.
ஏ சின்ன பொண்ணு, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டு புளிய மரத்திலே வந்து திருடுவ?
ஏ இழுவ இழுவ கழுத்து நெரிச்சு விடாதடி, நான் சொல்றத கொஞ்சம் கேளுடி.
எல்லாம் எனக்கு தெரியும், அதான் முனியம்மா சொல்லிட்டல்ல. என்ன திருட்டு வேலை பார்த்திருக்க நீ? என்னது என்னது, ஒரு வருஷமா நீ குத்தகைக்கு எடுத்திருக்கியா? நாங்க கஷ்டப்பட்டு புளிய மரத்தை வளர்த்து வச்சு புளியங்கா பறிக்கலான்னு பார்த்தா நீ நோகாம பறிச்சுட்டு போவே, நாங்க வாய பொத்திக்கிட்டு இருக்கணுமோ? ஐயே சின்ன பொண்ணு இப்படி மாட்டிக்கிட்டாளே. சை, என்ன பொய்ய சொல்லிட்டு தெரிஞ்சிருக்காளுவ. பொய்ய பொய்ய வாயை திறந்தாலே ஒரே பொய்யாதான் இருக்கு. இவ்வளவு சொன்ன பொய்ய நம்பி நானும் சேர்ந்து இவளுங்க கூட சேர்ந்து புளிய பறிச்சு தொலைஞ்சிட்டேன். சை, அசிங்கமா இருக்கு. செல்லத்தாய்க்கோ, இவளுங்க கூட கூட்டணியே சேர்ந்திருக்க கூடாதுக்கோ. சை, பெரிய தப்பு பண்ணிட்டேங்கோ. ஏ சின்ன பொண்ணு, உன்கிட்ட தாண்டி கேட்டுட்டு இருக்கேன், என்ன வாய் ஆன்னு பொளந்துட்டு நிக்கா? பதில சொல்லு, எதுக்கு என் புளிய மரத்துல போய் புளிய திருடுன?
அதுவா அது ராதிகா, நான் சொன்னா நான் அது
என்னடி அது இதுன்னு உளறிட்டு இருக்க?
என்னடி கழுத்துல எல்லாம் காலை வச்சிருக்க?
வேற பதிலே சொல்ல மாட்டேங்கிறல்ல. கைய வச்சாதானே பதில சொல்ல மாட்டேன், காலை வச்சா பதில சொல்லி தானே ஆகணும். உன்னை இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன்டி. ஏ முனியம்மாக்கோ, ஏன்கோ இப்படி மாட்டி விட்டியே? பேசாம வாயை மூடிட்டு இருந்தியேன்னா அந்த ஆள் அவ்வளவு புளியும் எடுத்துட்டு போயிருக்கலாம்ல. அட பைத்தியங்களா பைத்தியங்களா, உண்மை என்கிட்ட அப்பவே சொல்லி தொலைஞ்சிருக்கலாம்ல. நான் என்ன பண்ணேன்ட்டு இப்ப நடிச்சிட்டு திரியிறேன். புளி நல்ல புளியா இருக்கு, ஒன்னும் கிடைக்காது போங்க. அப்பவே உண்மையை சொல்லியிருந்தா கூட சும்மா எங்க சொந்தக்காரங்க புளின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லி சமாளிச்சிருப்பேன். நான் தெரியாம வாயை விட்டுட்டேன். வேற என்ன பண்ண, வேற சின்ன பொண்ணு மாட்டி தான் விட வேண்டியதா இருக்கு. ஏன்க்கா இப்படி அவசரப்பட்டியே, இப்ப என்னக்கா பண்றது? ஒன்னும் பண்றதுக்கு இல்ல, அவ அடி வாங்குவா, நம்ம ரெண்டு பேரும் லூசு மாதிரி இருந்து பார்க்க வேண்டியதுதான். ச்சே, இந்த புளி போயிட்டு அதுதான் எனக்கு மனசே கஷ்டமா இருக்கு. ஆமாக்கோ, நீங்க வந்து ஊரெல்லாம் கொட்டடிச்சிருவேண்டாக்கோ, நாங்க உங்ககிட்ட போய் சொன்னோம், இல்லைன்னா உங்ககிட்ட உண்மையாச்சும் சொல்லியிருப்போம். அட போங்கடி, நல்ல புளி. இந்த புளியை வேற உங்க கூட சேர்ந்துட்டு கொஞ்சம் எடுக்க தான் பாப்பேன், ஊரெல்லாம் போய் கொட்டடிக்கியா பாப்பேன்.
ஏ இழுவ, என்ன கொன்றாதடி, நான் உண்மையை சொல்லிடுறேன்.
என்னடி உண்மைய சொல்ல போற? அதான் உன் வண்டவாளெல்லாம் தண்டவாளமா வெளியே வந்துட்ட, வேற என்னத்த சொல்ல போற?
அது ராதிகா, அது அது நான் சொல்லிடுறேன்டி.
சொல்லி தொலைடி, அதை விட்டுப்புட்டு ஏன் இழுத்துட்டே போற?
அது ராதிகா, முனியம்மா தாண்டி கூட்டு போனா. அங்க நிறைய புளி இருக்கு, வா புளிய பறிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவ தாண்டி என்ன கூட்டு போனா.
என்னது, நான் கூப்பிட்டு போனா? என்னடி சொல்ற? முனியம்மா கூப்பிட்டு போனாளா? நல்லா புழுவாத பாத்துக்க, வாயே கிழிச்சு போடுவேன். நான் இங்க வந்த உடனே உண்மையை அவ தானடி சொன்னா.
ஐயோ ராதிகா நம்புடி, அது ஒரு பெரிய கதை. அந்த புளிய மரத்துல புளி நிறைய கிடக்கு, வா திருடுவோன்னு அவ தாண்டி கூப்பிட்டா. நானும் குந்தாணியும் போனோம்டி.
ஐயோ, போற போக்குல நம்மள கோத்து விடுறாளே. ஓஹோ, ஏ ஒத்த ரோசா, நீயும் கூட்டு களவாணியா?
சொல்றத முழுசா கேளு இழுவ. எங்க ரெண்டு பேரையும் கூட்டு போய் நாங்கெல்லாம் புளிய பறிச்சோம். நான் தான் புளிய மரத்து மேலெல்லாம் ஏறி புளிய பறிச்சேன். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா புளிய கேட்டேன்ப்பா, அதுக்கு என்ன கோத்து விட்டுட்டா. மத்தபடி இங்க ஒரு புளிய மரம் இருக்கு, நிறைய புளி இருக்கு, போய் திருடுவோன்னு எல்லா பிளானும் போட்டதும் முனியம்மா தான்.
ஓஹோ, அப்ப அவதான் தலையா? நீங்க ரெண்டு பேரும் வாளுங்க தானா?
ஆமா ராதிகா, ஆமா ராதிகா, நான் சொல்றத நம்பலன்னா குந்தாணிட்ட வேணா கேளு. இப்ப கொஞ்சம் காலை இறக்க, கழுத்து வலிக்குது.
அடியே, நான் என்னடியே பண்ணேன்? போற போக்குல என்ன ஏன்டி மாட்டி விடுறீங்க? ஏ குந்தாணி, உன் கையில தாண்டி இருக்கு, ப்ளீஸ் என்ன மாட்டி விட்றாதடி. எக்கோ அது அது எக்கோ அது. ஏ குந்தாணி, இப்ப உண்மையை சொல்லல உன் கழுத்தை உடைச்சிருவேன் பாத்துக்க. கோழி கழுத்தை திருவுற மாதிரி திருவி போட்டுருவேன் பாத்துக்க. அட கூட்டு களவாணிங்களா, இது என்ன ஒவ்வொருத்தையும் ஒவ்வொருத்தையும் திருப்பி திருப்பி விடுறா? எவன் இன்னைக்கு மாட்டி அடி வாங்க போறாளோ தெரியல. ஏ ராதிகா, அது அது ஏ குந்தாணி, என்ன மாட்டிக்கிட்டி விட்டுறாதடி.
ஏ குந்தாணி சொல்லு, முனியம்மா மேல சொல்லு, அப்பதான் நம்ம ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆக முடியும்.
அது ராதிகா, முனியம்மாக்கா தாண்டி எங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போனாங்க. அட பாவிங்களா, இப்படி போய் சொல்றீங்களாடி.
ராதிகா நம்பு ராதிகா, எதுனாலும் முடிய மாட்டே கேளு, நாங்க எதுவுமே பண்ணல.
ஏ முனியம்மா, இதெல்லாம் ஓ வேலை தானா? எல்லா வேலையும் பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி நான் வந்தோடனே எப்படி போட்டு கொடுத்தேன்? ஏ இழுவ, அவளுங்க சொல்றத நம்பாதடி. அவளுங்க ரெண்டு பேரும் தான் கூட்டு களவாணிங்க. களவாணிங்க சேர்ந்துக்கிட்டு ஏன் பேரை போட்டு விடுதுங்க. நான் செவனேன்னு ஆடு மேய்க்க போனேன். அப்பதான் இவ்வளவு புளிய பறிச்சிட்டு இருக்கத பார்த்தேன். கடைசியில ஏன் மேல பழிய தூக்கி போடுறாளுவ. ஓஹோ, இது என்ன புது கதையா? நீ ஆடு மேய்க்க போனா அந்த வேலையை தானடி பார்க்கணும், அதை விட்டுட்டு புளிய திருட எதுக்குடி போனேன்? ஏ ராதிகா, அதான் திருடி யாருன்னு தெரிஞ்சுக்கலாம், என் காலத்துல இருந்து காலடிடி. ஏ முனியம்மா, உன்ன சும்மா விட மாட்டேன்டி. ஏ ராதிகா, நான் எதுவுமே பண்ணலடி, என்ன நம்புடி. இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறம் என்னடி நம்பணும் உன்ன?
ஏ குந்தாணி, நம்ம வாங்க வேண்டிய அடிடி. முனியம்மா தேவையில்லாம தர்மடி வாங்கிட்டு இருக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, பயமா இருக்குடி, பாவண்டி.
பாவமா பாவம் போடி, இதே நம்மளுக்கு விழுந்திருந்தா அவ்வளவுதான்.
ஏ ராதிகா உட்டுடி, பாவண்டி, ஏதாச்சும் ஆயிர போகுது. இவளெல்லாம் எப்படிக்கா விடுறது? நான் கஷ்டப்பட்டு புளிய மரத்தை வளர்த்தா இவ ஓசியில புளிய பறிச்சுட்டு போவலாம். புளிய அவ்வளவு புளியும் கரெக்டா என் வீடு வந்து சேர்ந்துருக்கணும். ராதிகா நான் எதுவுமே பண்ணலடி. ஏ முனியம்மா, எத்தனை மூட்டை புளிடி பறிச்சிய? அதுவா மூணு மூட்டைடி. ஓஹோ, எதுவுமே பண்ணல எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டு மூணு மூட்டை புளி பறிச்சிருக்கியல்ல. கரெக்டா மூணு மூட்டை புளிய என் வீடு வந்து சேர்ந்துருக்கணும். இல்ல வாயில உள்ள பல்ல அவ்வளத்தையும் கழட்டி எரிஞ்சிருவேன். என்ன பொம்பளைகளோ நீங்க, ஒரே திருட்டு புத்தி திருட்டு புத்தி. அடியே உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து தான் சொல்றேன், ஒழுங்கா புளி என் வீட்டுல இருக்கணும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி என் புளிய மரத்துல புளிய திருடுனியே அவ்வளவுதான் பாத்துக்கிடுங்க. ரெண்டு பேருக்கும் உடம்பு மட்டும்தான் இருக்கும், உயிர் இருக்காது.
ஏ ராதிகா, நாங்களாம் அப்படி பண்ண மாட்டோம்டி. இந்த முனியம்மா பேச்ச கேட்டு தாண்டி போயிட்டோம்.
ஆமா, அவ பேச்ச கேட்டு போனாவளாம் போனாவ. அவ மலையில இருந்து குதிச்சு சாவ சொன்னா செத்துருவியலோ?
அது எப்படி ராதிகா, அதெல்லாம் சாவ மாட்டோம்.
ஆட கொக்கா மக்கா, இதெல்லாம் பண்ண மாட்டாவ. திருடுறதுக்குன்னா ஆளுக்கு முன்னாடி வந்துருவாளுவ. நீ வேற ஏன்டி வாய வச்சுட்டு சும்மா கடடி. ஏ குந்தாணி, நான் பார்க்க தாண்டி பல பல பலன்னு மொழு மொழுன்னு இருக்கேன். உள்ள முனியாண்டி வேலை கொத்து புரட்டாடி. தெரியுது ராதிகா.
இவன் என்ன சினிமா டைலாக் எல்லாம் பேசிட்டு திரியிறா? ஏதோ நம்மளுக்கு ஒரு அடியோட முடிஞ்சு போச்சு. இந்த முனியம்மா செத்துட்டாளா இருக்காளான்னு வேற தெரியல.
ஏ முனியம்மா எழுந்துடி, இப்படி அழுதுட்டே படுத்து கிடக்காத, எழுந்து. எக்கோ அவ அடிச்ச அடி ஒண்ணு இடி மாதிரி இருந்துக்கோ, என்னால எழுந்தவே முடியலக்கோ. ஆமா, இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. நல்லா திருட வேண்டியது, கடைசியில மொத்தமா அடி வாங்க வேண்டியது. நான் கிளம்புறேன், என் பின்னாடியே மூணு புளி மூட்டையும் வந்திருக்கணும். புளி மூட்டை மட்டும் வரல உங்க மூணு பேரையும் மூட்டையில கட்டி அனுப்பிடுவேன். Mind it.
ஐயே, இவ என்ன சரியான கோவக்காரியா இருப்பா போல. அம்மா, இவ்வளவு நாள் இவ கூட இருந்து இவளை பத்தி தெரியாம போச்சே. இவ புலின்னு தெரிஞ்சா அந்த பக்கமே போயிருக்க மாட்டேன்.
சின்ன பொண்ணு, எதுக்குடி உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை?
செல்லத்தாய்க்கோ, நாங்க எதுவுமே பண்ணலக்கோ, எல்லாம் முனியம்மா தான்.
அடியே இருக்குடி உங்களுக்கு, நான் எழுந்து வர மாட்டேங்கிற தைரியத்துல ஏன் மேல பழிய போடுறீங்களோ? குந்தாணி உன்னையும் பாத்துக்கிறேன்டி. ஏ சின்ன பொண்ணு, அந்த அக்கா வேற கோவப்படுறாவடி.
ஆட போடி, அவ கோவப்பட்டு என்ன ஆக போகுது? அதான் தருமடி வாங்கிட்டு கிடக்கால. இன்னும் ரெண்டு நாளைக்கு எழுந்த மாட்டா, ஃப்ரீயா இருப்போம் விடு. கரெக்டா புளி மூட்டையா வீட்டுல போய் சேர்த்துருவோண்டி, இல்லைன்னா நம்மள மூட்டையாக்கிடுவா.
சரி சின்ன பொண்ணு, நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிரு.
Hi Rathi, hi Chandra, hi Kannan, hi Karpagam, hi Srathvik, hi Keerthi, hi Keerthi, hi Rithika, hi Bablu, hi Siva, hi Aishwarya.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.